வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இது நம்ம சேனல் pranesh mommy. இன்றைக்கி வந்து நம்ம வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, செவன் மந்த்ஸ்லேருந்து எல்லா வயசு குழந்தைங்களுக்குமான ஒரு இம்யூனிட்டி பூஸ்டிங் சூப் ரெசிபி தான் வந்து பார்க்க போகிறோம். இந்த குளிர்காலத்தில் குழந்தைங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கவும், சளி இருமல் காய்ச்சல் வராமல் இருக்கவும், குழந்தைங்களுடைய ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகி வெயிட் போடுறதுக்கும் இந்த சூப்பரான ரெசிபியை வந்து நீங்கள் டே டைமில் எப்போ வேணாலும் கொடுக்கலாம். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரொம்பவே சூப்பரான வெயிட் கெய்னிங் சூப்பரை வந்து செய்கிறதுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் கொஞ்சமாக கேரட்டை மேலே இருக்கிற தோலெல்லாம் சீவி எடுத்திருக்கேன். அது கூடவே கொஞ்சம் பீட்ரூட்டு, அது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் தக்காளியும் எடுத்துக்கலாம். இது கூடவே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு மூணு பல் பூண்டு, ஒரு மூணே மூணு மிளகு, மூணு மிளகெல்லாம் காரம் இருக்காது. இது கூட ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், இது கூடவே கொஞ்சம் சால்ட்டும் சேர்த்துட்டு தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு ஒரு அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். அஞ்சு விசில் வைக்கும்போது இந்த கேரட், பீட்ரூட், அதுக்கப்புறம் அந்த தக்காளி எல்லாமே நல்லா வெந்து வந்துடும் சாஃப்டாக. இப்போது அஞ்சு விசிலுக்கு பின்னாடி நம்ம வேக வச்சு எடுத்துருக்கிற எல்லாத்தையுமே வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு தண்ணி அதிகமாக இருக்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா கொஞ்சம் தண்ணியை வடிச்சிட்டு அதை மட்டும் கூட, அந்த வெஜிடபிள்ஸ் மட்டும் கூட சேர்த்து நல்லா ஃபைனாக அரைச்சிக்கோங்க. இப்போது இதை நல்லா ஃபைனாக நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். கொஞ்சம் மிதமான சூட்டில் தான் இருக்குது. இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு மார்னிங் டைம்லேயோ இல்லை ஸ்நாக்ஸ் டைம்லேயோ ஈவினிங் டைம்லேயோ எப்போ வேணாலும் கொடுத்துருக்கலாம். இதில் த சேர்த்துருக்கிற அந்த தக்காளி, கேரட், பீட்ரூட் எல்லாமே குழந்தைங்களுக்கு ஸ்கின் வந்து நல்லா சூப்பராக க்ளோ ஆகும், நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகரிக்கும், வெயிட்டும் போடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.